வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். NextDecade Corporation, ticker NEXT. March 20, 2025 இன் தகவலை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் NextDecade துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆயில் அண்ட் கேஸ் 132 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை கண்டறியவும். நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 9 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.3 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. நிறுவனத்தின் -9 புள்ளிகளுக்கு எதிராக NextDecade Corporation. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் NextDecade மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். NextDecade Corporation 67.4% இயக்கவியல் காட்டியது. 3.3% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் NextDecade $2.36 பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $2619 பில்லியன் ஆகும். NextDecade Corporation 0.09% பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 36 சென்ட் பில்லியன் ஆகும். $1607 பில்லியன் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் NextDecade Corporation 0.022% பங்கை கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு NextDecade சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 0.09%, புத்தக மதிப்பு 0.022%.
இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 76% குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது -1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் கடன்கள் $3.884 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் 1078.9%. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் அளவில் முடிவு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு 0 ஆகும். 14.6 என்ற துணைப்பிரிவில் சராசரியாக உள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட மிகவும் மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $62 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்திற்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. வருவாயில் நிறுவனத்தின் மதிப்பின் இருப்பு 0க்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவு 1க்கான சராசரி இது துணைப்பிரிவை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் மோசமானது -1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் 0 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களுக்கு முன்னறிவிக்கப்பட்ட வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. விற்பனை வரம்பு 0%, துணைப்பிரிவில் சராசரியாக 6.9%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 6.9%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.029% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 210% குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய பரிவர்த்தனை விலைக்கு இடையே உள்ள வேறுபாட்டைக் காட்டுகிறது. NextDecade அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு 9,967 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு 3,234 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 208.2%.
துணைப்பிரிவு நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபம் -260.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 221.1 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 18%. துணைப்பிரிவு செயல்திறனுடன் ஒப்பிடும்போது தனிப்பட்ட பணியாளருக்கு மதிப்பிடப்பட்ட லாபம் தாங்கக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் விற்பனை அளவு 0 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு மூலம் 3,183 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 100%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட நிறுவன ஊழியரின் விற்பனையின் மதிப்பீடு தாங்கக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். பங்குகளின் சுருக்கமானது 6.1% ஒத்திருந்தது. துணைப்பிரிவுக்கான சராசரி 2.3%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 65% அளவை காட்டுகிறது. NextDecade Corporation. அதே சமயம் துணைப்பிரிவில் RSI நிலை 14, 63%. சாத்தியமான துணைப்பிரிவின் பங்குகள் ஏறக்குறைய பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. NextDecade Corporation. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான விலை தோராயமாக $9.06 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $12.49 ஆகும். தற்போதைய விலை மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 38%. ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் NextDecade Corporation பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $9.07 விலையில் வீழ்ச்சிக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது.
நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 7.47 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 10.67 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஏப்ரல் 19, 2025 அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் REI முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் கிரகத்தின் சிறந்த பார்வையாளர்கள்.